வணக்கம், நான் உங்கள் கௌசி. மகளிர் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துகள். இலக்கியத்தில் பெண்கள் இடம் பிடிப்பது பற்றி இன்றைய காணொலியை காண இருக்கின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். இலக்கியத்தில் பெண்கள் இடம் பிடிப்பது ஒரு சவாலான விடயமாகத்தான் இருக்கின்றது. குடும்பம் என்ற கட்டுக்கோப்புக்குள் தம்முடைய பாரிய கடமையாகவும் பொறுப்பாகவும் குழந்தைகளை பெற்று வளர்த்து குடும்பத்தை பராமரிக்கின்ற முக்கிய பொறுப்பு பெண்களிடம் ஒப்படைக்கப்படுகின்றது. அத்தனை பொறுப்புகளையும் தலைமேல் கொண்டு செய்கின்ற போது இலக்கிய முயற்சிகளில் தம்மை இனங்காட்டிக் கொள்ளுகின்ற பெண்கள் இருக்கிறார்கள். ஆனால் எத்தனை திறமைகள் இருந்தாலும் தம்மை குடும்பத்துக்காக மட்டுமே அர்ப்பணிக்கின்ற பெண்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். இந்த காரணத்தாலே தான் இலக்கிய முயற்சிகளில் பெண்கள் பங்களிப்பை செய்வது குறைவாக இருக்கின்றது. எனக்கு கிடைக்கின்ற 2381 சங்க பாடல்களிலே 2279 பாடல்களில் மட்டுமே அவற்றை பாடிய புலவர்களுடைய பெயர்கள் எங்களுக்கு தெரிகின்றது. ஆனால் 475 பேர்கள் என காண கிடக்கின்றது. ஆக பாடியவர்கள் இந்த 475 பேரிலே நச்செள்ளையார், நன்முல்லையார், ஆதிமந்தியார், நப்பசலையார், ஒக்கூர் மாசாத்தியார், காவற்பெண்டிர், நக்கண்ணியார், நெட்டிமையார், நெடும்பல்லியத்தை பொத்தியார், பேய்மகள் இளவயினி, வறுமுலை ஆரித்தி, வெண்ணிக்குயத்தியார், வீதியார், பாரிமகளிர், காமக்கண்ணியார், முடத்தாமக்கண்ணியார், பொன்முடியார், காக்கை பாடினியார், ஔவையார் போன்ற 32 பெண்பால் புலவர்களே எங்களுக்கு அறியக்கூடியதாக இருக்கின்றது அந்த 475 பேர்களிலே. ஏன் இத்தனை பேர் தான் இருந்தார்களா அல்லது மறைக்கப்பட்டார்களா என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கின்றது. இன்றும் பெண்களை அடக்கி வைக்கின்ற நடைமுறை காணப்படுகின்றது. தம்முடைய சொல்லை மீறி நடக்கின்ற போது பேச்சாலே கொல்வது, பெண்கள் ஏன்னு சொன்னால் கையை வச்சா போலீஸ் கொண்டு போயிரும், அதனாலே பேச்சாலே கொல்வது, அவளுடைய அறிவை துச்சமாக மதிப்பது, இது போன்ற நடைமுறைகள் ஆண்களிடம் இப்போதும் காணப்படுகிறது. இவை அவர்களிடம் தம்முடைய பரம்பரை மரபணுக்கள் இன்றும் இருப்பதைத்தான் அடையாளம் காட்டுவதாக இருக்கின்றது. இவைதான் தற்போது நடைமுறை வாழ்க்கையில் பெண்களின் குற்றச்சாட்டுகளாக இருக்கின்றன.
இக்கால பகுதியிலேயும் ஒரு இலக்கிய விழாவாக இருந்தால் தம்முடைய மனைவிமாரோடு இலக்கிய நிகழ்வுக்கு சமூகம் அளிக்கின்ற ஆண்களை காண்பது குறைவாகத்தான் இருக்கிறது. தம்முடைய மனைவிமாருக்கு இலக்கியத்தில் ஆர்வம் இல்லை என்று புறக்கணித்துவிட்டு அந்த ஆர்வத்தை தூண்டும் முன்னெடுப்புகளையும் மேற்கொள்ள அவர்கள் முயற்சி செய்வதில்லை. இது எல்லாவற்றுக்கும் தாய் வழி சமுதாயம் தந்தை வழி சமுதாயமாக மாறியதுதான் காரணமாக இருக்க வேண்டும். கோடரியை வந்து ஆயுதமாக வைத்திருக்கின்ற பரசுராமன் தன்னுடைய தந்தை கட்டளையிட தாயை கொன்றிருக்கின்றான். இந்த கதை தந்தை வழி சமுதாயமாக மாறிய போதுதான் தோன்றியிருக்க வேண்டும். இதனாலேதான் பெண்ணுக்கு கற்பு போதிக்கப்பட்டது. இன்றைய இலக்கிய திறமையுள்ள பெண்களை தெய்வமாக பார்க்கிற தன்மையும் ஒரு வகை அடக்குமுறை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு சிறந்த படைப்பாளியின் திறமையும் மிக்க காரைக்கால் அம்மையாரை தெய்வமாக காண்பதாக அவளுடைய கால்களில் விழுந்து விடுகிறான் பரமதத்தன். தான் விரும்பி வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து விடுகிறான். காரைக்கால் அம்மையாரும் உனக்கு பயன்படாத உடல் எனக்கு தேவையில்லை என்று உணவை ஒருத்து எலும்பு உடம்பு வேண்டி அவள் பெற்றுக்கொள்கிறாள். சிலம்பு உடைத்து கணவனை நிரபராதி என்று நிரூபிய கண்ணகியை கூட வந்தவர்கள் நாட்டை தீக்கிரையாக்கி கண்ணகியை கடவுளாக்கி விடுகிறார்கள். இதனாலே கண்ணகி ஒரு வீர பெண்கள் அமைப்பை கூட ஏற்படுத்த முடியாதவளாக போய்விடுகிறாள். கணவன் தாலி என்ற வேலி போட்டு மனைவியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கின்றான். தாலி என்பது நிமிர்ந்து வரும் ஆடவன், இவள் திருமணமானவள் என்று அடையாளம் காட்டுவதாக காணப்படுகின்றது. சில பெண்கள் எக்ஸ்ரே எடுக்கின்ற போது கூட தாலியை கலட்ட பயப்படுகின்றார்கள். அவர்கள் தம்முடைய கணவனுக்கு ஏதாவது நடந்து விடுமோ என்ற மூட நம்பிக்கையை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். பெண்கள் வந்து கழுத்திலே அணிகின்ற தாலி என்னும் அந்த அணிகலன் சங்க காலத்திலே இருந்ததில்லை. 10ஆம் நூற்றாண்டின் பின்புதான் அது வழக்கத்துக்கு வந்தது. அப்படி என்றால் அதற்கு முன் பிறந்த பெண்களுக்கு இந்த பயம் இருந்திருக்குமா என்பது கேள்விக்குறி. நாம் இப்போது மேற்கொள்கின்ற பண்பாட்டு அம்சங்கள் எமக்குரியவை அல்ல என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உணவு தொடங்கி உடை, வீடு, விழாக்கள் எல்லாமே அந்நியர்களோட படையெடுப்புகளாலேயும் மக்களின் மாற்றங்களாலேயும் தமிழர்களே வந்து சேர்ந்தவைதான், தமிழர்கள் மத்தியில் வந்து சேர்ந்தது. தற்போது பெண்கள் அணியும் புடவை கூட தெலுங்கு பேசுகின்ற மக்களால் வந்ததுதான். சிலப்பதிகாரத்துக்கு முந்திய தமிழ் பெண்கள் மார்பு கச்சை கூட அணிந்ததுக்கான சான்றுகள் கிடைக்கவில்லை. கிறிஸ்துக்கு பின் 9ஆம் நூற்றாண்டின் பின்புதான் மார்பு கச்சையை அவர்கள் அணிந்தார்கள். தெலுங்கு மக்களாலேதான் ரவிக்கை போடுகின்ற பழக்கமும் வந்தது என தன்னுடைய ஆய்வின் மூலமாக தோனா பரமசிவன் எடுத்து கூறியிருக்கின்றார். எனவே பண்பாடு, கலாசாரம் என்று பெண்களுடன் ஆளுமைக்கு நாங்கள் விலங்கு போட முடியாது.
நளாயினி தன்னுடைய குஷ்டரோகியான கணவனை தாசியின் வீட்டுக்கு கூடையிலே சுமந்து செல்கிறார். தீக்குளிக்க வைத்து காட்டில் விட்டு துன்புறுத்தப்பட்ட சீதை, கோவலனால் தவிக்க விடப்பட்ட கண்ணகி, மாதவி, இவ்வாறான அந்த வடமொழி இலக்கியங்களை கற்பித்த காரணத்தாலே பின்னே கூறப்பட்ட சிறப்புமிக்க பெண் இலக்கிய ஆளுமைகளின் படைப்பாற்றலை இன்று நாம் இழந்து நிற்கின்றோம். கெடுக சிந்தை கடிது இவன் துணிவே மூதின் மகளிர் ஆதல் தகும் என்று பாடும் ஒக்கூர் மாசத்தியார், பால்கொண்டு மடுப்பவும் உண்ணான் ஆதலின் செறாது ஒச்சிய சிறுகோல் அஞ்சியோடு உயவொடு வருந்தும் மன்னே இனியே புகர் நிறம் கொண்ட களிறு அட்டு ஆனான் முன்னால் வீழ்ந்த உரவோர் மகனே உன்னிலன் எனும் புண்ணொன்று அம்பு மானுலை அன்ன குடுமி தோல்மிசை கிடந்த புல அன லோனே. சிறு வயதிலே, அதாவது குழந்தை பருவத்திலே பால் உண்ணாமல் அந்த ஒரு ஆடவன் இருக்கின்ற போது கோபம் கொண்ட அந்த தாய் என்ன செய்வா, ஒரு சிறிய கோலை எடுத்து உடனே எடுத்த உடனேயே பயந்து உணவை உடனே உண்ணுகிற தன்மையை உடையவனே இன்று களிறுகளை கொன்றும் பயப்படாமல் தளராமல் அந்த போரிலே வந்து மார்பிலே அம்பு பட்டு கேடகத்தில் விழுந்து கிடந்தவனை அதே தாய் எடுத்து ஐயோ மார்பில் அம்பு தைத்துள்ளதே என்று அவள் வருந்துகின்ற போது, நோ அதை நான் அறியலையே என்றால் எனக்கு அந்த நோ அப்படின்னு தெரியல, எனக்கு அப்படி மார்பில் குத்தி இருக்குதா என்று கேட்கிறது போல என்று அவர் கூறுகின்றார். அதாவது நல்ல தைரியமிக்க மகன் அல்லவா என்று பாடிய அந்த பொன்னுடையார் பாடலை போல சங்க காலத்துல ஆளுமையும் படைப்பு திறனும் வீரமும் பெண்கள் பெற்றிருந்த பண்பாடும் இப்போது மாற்றம் கண்டிருக்கின்றது. இன்று மீண்டும் பெண்களின் படைப்பாற்றல் அதிகரிக்கும் தன்மை காணப்பட்டாலும் திறமை மிக்க இலக்கிய கர்த்தாக்கள் அகப்பையை எறிந்துவிட்டு கணினியை திறக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை போதிக்கின்ற குகைக்குள்ளே இருந்து வெளிவந்து நன்னெறி இலக்கியங்கள் படைக்க வேண்டும் என்று கூறி உரங்கொண்ட மங்கையர்க்கு மகளிர் தின வாழ்த்துகள். நன்றி. இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி.